தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பழனிசாமி சுவாமிகளின் பத்தாம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா பத்தின தகவலை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க, தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் விரத மாலை அணியும் விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். மாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மகா குரு பூஜையை முன்னிட்டு பக்தர்கள் விரத மாலை அணியும் தேதி விவரம். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு தினங்கள் விரத மாலை அணியும் முதல் நாள் மார்கழி மாதம் இருபதாம் நாள், அதாவது ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் கவனத்திற்கு நாற்பத்தி ஏழாவது நாள் மாசி மாதம் எட்டாம் நாள், அதாவது இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஜீவ சமாதியில் இருந்து காலை எட்டு மணி அளவில் புறப்படுதல். வீர ஜக்கம்மாள் கோவிலில் இருந்து மாலை நான்கு மணி அளவில் சத்குரு பகவானுக்கு தீர்த்த கலசம் எடுத்து வருதல். பக்தர்கள் கொண்டு வரும் தீர்த்தம் நாற்பத்தி எட்டாவது நாள் சத்குரு பகவானுக்கு மாசி மாதம் ஒன்பதாவது நாள், அதாவது இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அதிகாலை சந்தன அபிஷேகம் செய்யப்படும். இதை தவிர்த்து ஒரு முக்கியமான தகவலையும் கொடுத்திருக்காங்க. குறிப்பு: இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஏழு நாட்கள், ஐந்து நாட்கள் ஆகிய எண்ணிக்கை நாட்களில் விரத மாலை அணிய விரும்பும் விருப்பம் உள்ள பக்தர்களும் அணிந்து கொள்ளலாம். விரத மாலை அணியும் பக்தர்கள் மற்றும் தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது, ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு நான்கு ஆறு மூன்று. ஸோ தொலைபேசி எண்களை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியும். நன்றி.